Black and white cinema பக்கத்துக்கு மூத்த பத்திரிகையாளர், சினிமா விமர்சகர் திரு பிஸ்மி அவர்களை வரவேற்கிறேன். வணக்கம்.
வணக்கம் சார்.
சமீபத்தில் ஒரு திரைப்பட கூட்டு சங்கங்களுடைய கூட்டம் நடக்குது. அந்த கூட்டத்தில் ஏகப்பட்ட தீர்மானங்கள் போட்டிருக்காங்க. அதில் ஒரு குறிப்பிடத்தகுந்த தீர்மானம் என்னென்னா, நடிகர் தனுஷுக்கு எதிராக ஒரு தீர்மானம் என்னென்னா, அவர் நிறைய தயாரிப்பாளர்களிடம் முன்பணம் வாங்கியிருக்கிறார், எனவே அவர் குறித்த படம் எடுப்பதற்கு முன்பு எங்களிடம் ஆலோசிக்க வேண்டும்ங்கிறாங்க. அப்போ அவருக்கு வந்து தடை போடுகிற ஒரு முடிவாக பார்க்க வேண்டியிருக்கு. உண்மையிலே வந்து அப்படி ஒரு நடிகர் அட்வான்ஸ் வாங்கியிருக்கலாம், ஒரு நடிகர் நடிக்கக்கூடாது அப்படின்னு தடை போடுகிற அளவுக்கு ஒரு தீர்மானம் போடுறாங்க ஒன்று. அதே மாதிரி திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் நடிகர் vishal உக்கும் தடை போடுவதாக சொல்கிறார்கள். இப்படி இது கூப்பிட்டு வச்சு பேசி சரி பண்ண முடியாதா? ஏன் தடை போடுற அளவுக்கு போகணும்?
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான பேச்சுவார்த்தைக்கான முயற்சியை வந்து இவங்க எடுத்திருப்பாங்க, அதில் எந்த மாற்றமே இல்லை. ஆனால் இங்கே உள்ள துரதிருஷ்டவசமான உண்மை என்னன்னா, நடிகர்களை அவர்களுக்கு சம்பளம் கொடுக்குற தயாரிப்பாளரால் கூட ரீச் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. இப்போ நடிகர்களுக்கு செல்ஃபோன் இருக்கும், அவரை வச்சு ஒரு ப்ரொடியூசர் படம் எடுப்பார், அவர் ஃபோன் பண்ணாலே அவர் ஃபோனை எடுக்க மாட்டார். அதுதான் இங்கே உள்ள நிலைமை. எதுக்கு ஷூட்டிங்க்கு வரீங்களான்னு கேட்குறதுக்கே அவர் ஃபோன் எடுக்க மாட்டாருங்கும் போது அப்புறம் வாங்கின அட்வான்ஸுக்கு கால் ஷீட் கொடுங்கன்னு கேட்குறதுக்கு மட்டும் அவர் எப்படி ஃபோனை எடுத்துட போகிறார்? ஸோ இப்படி ஒரு யதார்த்தம் இங்கே இருக்குது. அதனால இவங்க பல கட்ட முயற்சிகளை எடுத்துட்டு அதுக்கப்புறமா கவுன்சில் மூலமாக இப்படி ஒரு நடவடிக்கை எடுக்கிறாங்க. அதே நேரம் ஒருவருடைய தொழில் சுதந்திரத்தை முடக்குகிற உரிமை வந்து யாருக்குமே கிடையாது. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி தயாரிப்பாளர் சங்கத்தை அணுகணும் அப்படின்னு இவங்க போடுறதுனுடைய அர்த்தம் என்னன்னா, அது ரெட்டு தான். ரெட்டுன்னு நீங்கள் டைரக்டாக சொல்ல முடியாத, அது சட்ட சிக்கலை ஏற்படுத்துங்கிறதுனால இந்த வார்த்தையை வந்து எல்லா சங்கங்களும் பயன்படுத்துகிறாங்க. இவரை வச்சு படம் எடுப்பதற்கு முன் சங்கத்தை அணுகவும், இந்த படத்தை வாங்குவதற்கு முன் சங்கத்தை அணுகவும், இந்த படத்தை திரையிடுவதற்கு முன் சங்கத்தை அணுகவும் அப்படின்னு போட்டாலே ரெட்டுன்னு அர்த்தம். அது இண்டஸ்ட்ரியில் உள்ள எல்லாருக்குமே தெரியும். அப்புறம் தனுஷ் விஷயத்தில் பார்த்தீங்கன்னா அவர் ஏதோ ஒரு பல தயாரிப்பாளர்கள்ட்ட பணத்தை வாங்கிட்டு ஏமாத்தின மாதிரியான ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துகிறாங்க. அது பொய். தனுஷ் பார்த்தீங்கன்னா ரெண்டு தயாரிப்பாளர்கிட்ட அட்வான்ஸ் வாங்கியிருக்காரு. ஒருத்தர் வந்து கதிரேசன், இன்னொருத்தர் ராமநாராயணனுடைய மகன் முரளி ராமசாமி. இதில் கதிரேசன்கிட்ட இவர் அட்வான்ஸ் வாங்கினாரு. தனுஷ் வந்து இன்னும் டேட் கொடுக்காம இருக்காருங்கிறது உண்மைதான். அதே நேரம் முரளி ராமசாமி விஷயத்தில் நடந்ததே வேற. முரளிக்கிட்ட என்னன்னா, இவர் ஒரு தொகையை அட்வான்ஸ் வாங்கிட்டு படத்தை இவர் தான் ஃபர்ஸ்ட் காப்பியில் பண்ணுறாரு. அவர்கிட்ட இந்த ஒரு அஞ்சு கோடி மாதிரி பணம் வந்ததுக்கப்புறம் அந்த படத்தை வந்து இவர் ஸ்டார்ட் பண்ணுறாரு தனுஷ். நாகார்ஜுனா அந்த படத்தில் நடிக்கிறாரு. அப்படியே ஷூட்டிங் போயிட்டே இருக்கு. கிட்டத்தட்ட செவன்ட்டி பர்சன்ட் ஷூட்டிங் அவர் முடிச்சிட்டாரு. இவர்கிட்டேருந்து அடுத்தடுத்த பேமெண்ட்டும் வரவே இல்லை. அவருக்கு சம்பளமும் வரல, அந்த படம் எடுத்த பணமும் வரலைங்கும்போது ஒரு கட்டத்தில் தனுஷ் வந்து அந்த படத்தை ஸ்டாப் பண்ணிட்டார். ஸோ இதுதான் நடந்தது. அப்போ இந்த உண்மைகளை எல்லாம் மறைத்து தனுஷ் ஏதோ உங்ககிட்ட பணத்தை வாங்கி ஏமாத்திட்டாருங்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துறதே ஒரு தவறான விஷயம். அந்த தவறை வந்து தயாரிப்பாளர் சங்கம் இப்போ பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் vishal மீதான அந்த குற்றச்சாட்டு, vishal பார்த்தீங்கன்னா இதே மாதிரி அட்வான்ஸ் வாங்கிட்டு பணம் கொடுக்காம ஓடி போகலை. அவர் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு பத்தொம்போது காலகட்டத்தில் தயாரிப்பாளர் சங்க தலைவராக இருக்கார். அப்போ வந்து அவர் சில விஷயங்கள்லாம் பண்ணுறாரு. இப்போ தமிழ் ராக்கர்ஸ் யாருன்னு கண்டுபிடிக்கணும், அப்புறம் நலிந்த தயாரிப்பாளர்களுக்கு பண உதவி அப்படின்ட்டு இப்போ சங்கத்தில் இருந்த ஒரு பன்னெண்டரை கோடி ஏழு கோடி ரூபா வைப்பு கை இல்லை இல்லை ஏழு கோடி ரூபா வந்து அந்த எஃப்டியில் இருந்தது, அந்த அறக்கட்டளையினுடைய எஃப்டியில் இருந்ததை உடைச்சி செலவு பண்ணுறாரு.
ஒரு ஏழு கோடி ரூபாய் வந்து கையாடல் செய்து விட்டதாகவே புகார்.
அதெல்லாமல் வங்கி கணக்கில் இருந்து அஞ்சு கோடியும் செலவு பண்ணுறாரு. இவங்க என்னன்னா அந்த பன்னெண்டு கோடியுமே இதை இவர் முழுங்கிட்டாரு, இவர் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டாருங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டில் வந்து அவரை கார்னர் பண்ணுறாங்க. இதுக்கு பின்னால் ஒரு அரசியல் இருக்குது, அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். என்னென்னா சமீபத்தில் vishal வந்து ஒரு பேட்டியில் சொன்னார், சினிமாவையும் அரசியலை கலக்காதீங்க, இங்கே வந்து அப்படி ஒரு விஷயம் நடக்குதுன்னு சொன்னார். அவர் யாரை சொல்கிறாரு அப்படின்னா red giant நிறுவனத்தை. அப்போ திமுக ஆதரவாளர்களான கவுன்சில் தலைவர் முரளி ராமசாமி அது எப்படி நீங்கள் உதயநிதியை சொல்ல போச்சுன்ட்டு இப்படி ஒரு விஷயத்த பண்ணுறாங்க. அதுதான் இங்கே நடக்கிற விஷயம்.
இல்லை, நீங்கள் சொல்லும்போது எனக்கு புரியுது. ஆனால் பேசி தீர்க்க வேண்டிய ஒரு விஷயத்தை இப்படி தடை போடுற மாதிரி இப்போ ஒரு மிரட்டல் விடுறாங்கன்னு பழைய சமாச்சாரம் தான். கமல் மாதிரியான ஒரு நடிகர், அதாவது தமிழ் திரையுலகத்திற்கு அவர் ஒரு பொக்கிஷமாக இருக்க வேண்டியவர். ஆனால் அவருமே இந்த lingusami விவகாரத்தில் இன்னும் ஒரு பிரச்சனையை தீர்க்க முடியாமல் இருக்குது. அவருக்கு ரெட் கார்டு போடணுமா வேண்டாமா, அதற்கெல்லாம் வந்து தயாரிப்பாளர் சங்கம் ஓடி வர முடியாமல் தவிக்கிற நேரத்தில் இந்த மாதிரியான ஒரு தாக்குதல்கள் அடுத்த தலைமுறை நடிகர்கள் மீது விழுகிறது. அவர் கூட நினச்சா ஒரு படம் நடிச்சு கொடுத்துட்டு போகலாம். அந்த ஈகோவை விட்டுவிட்டு lingusamiக்கு அவருக்கு ஒரு பிரச்சனை இருக்கலாம், ஏதோ ஒரு இடத்துல கிளாஷ் ஆகிருக்கலாம். ஆனால் ஒரு படம் நடித்து கொடுப்பதில் அவருக்கு என்ன தயக்கம்?
ஆக்சுவலி பார்த்தா இந்த ரெட் கார்டு போடப்பட்ட பட்டியலில் kamal hassan பெயரும் இருந்தது.
ஆமாம்
ஒரு சில மாதத்துக்கு முன்னால் இதே தயாரிப்பாளர் சங்கத்தில் நடந்த கூட்டத்தில் ப்ரெஸ் மீட்டில் கூட சொன்னாங்க, நாலு நடிகர்களில் kamal hassan ஒருத்தர், simbu வும் ஒருத்தர்.
ஆமாம்
ஆனால் இன்னைக்கு அந்த ரெண்டு பேரை மட்டும் தள்ளி வச்சுட்டு இந்த ரெண்டு பேர் மீது மட்டும் இவங்க ரெட் கார்டு போட்டிருக்கிறனுடைய பின்னணி என்ன அப்படின்னா, red giant தயாரிக்கிற thug life படத்தில் kamal hassan நடிக்கிறார், அதே படத்தில் simbu நடிக்கிறார். இப்போ இவர்களுக்கு ரெட் கார்டு அப்படின்னா இப்போ அந்த படத்துக்கு பிரச்சனை, udhayanithi கோச்சுக்குவாருங்கிறதுனால அவங்க ரெண்டு பேரை அப்படியே அழகாக சேஃப் கார்டு பண்ணிட்டு இவங்க ரெண்டு பேரும் மட்டும் இவங்க நடவடிக்கை எடுத்திருக்காங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ kamal hassan போன்றவர்கள் மட்டும் இல்லை, இதே மாதிரி தயாரிப்பாளர்கிட்ட அட்வான்ஸ் வாங்கிட்டு டேட்டு கொடுக்காம பிரச்சனை பண்ணுற நடிகர்கள் நினைத்தா அந்த பிரச்சனையை சால்வ் பண்ண முடியுமே. இப்போ simbu பார்த்தீங்கன்னா மைக்கேல் ராயப்பனுங்கிற ஒருத்தருக்கு ட்ரிபிள் ஏன்னு ஒரு படம் நடிச்சு கொடுக்குறாரு, அதில் ஒரு பிரச்சனை வருது, அவருக்கு ஒரு பதினஞ்சு கோடி ரூபா நஷ்டம். இப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, நஷ்டமடைந்த விநியோகஸ்தர்கள் எங்கிட்ட பணம் கேட்குறாங்க, அந்த பணத்தை நீங்கள் கொடுங்கன்னு அவர் simbu கிட்ட கேட்குறாரு, அவர் கொடுக்கல. இவ்வளோ நாள் பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. குறைந்தபட்சம் அந்த நஷ்ட ஈடை கொடுக்கணும், இல்லைன்னா அவருக்கு இன்னொரு டேட் கொடுக்கணும்.
அதை simbu செய்யலை. அதே மாதிரி utthama villan படத்தில் நஷ்டமடைந்த lingusamiக்கு kamal hassan நினைச்சா படம் பண்ணி கொடுக்கலாம், ஆனால் பண்ண முடியாது. என்னன்னா அன்னைக்கு utthama villan படமே முப்பது கோடியில தான் எடுத்தாங்க. ஆனால் இன்னைக்கு kamal hassan சம்பளமே நூற்றம்பது கோடி. நீங்கள் யோசிச்சு பாருங்க, முப்பது கோடியில் எடுத்த படத்துக்கு நஷ்டம் அடைஞ்சார்னு இவர் டேட்டு கொடுக்க முடியுமா? நூற்றம்பது கோடி சம்பளம். அப்போ அது எப்படி அவருக்கு?
இல்லை, கமல் வந்து நடித்து தருவதை ஒப்புக்கொண்டுள்ளதாக தான் பேட்டி கொடுக்குறாரு.
அதாவது அன்றைய சூழ்நிலையில் kamal hassan ஒப்புக்கிட்டார். அன்னைக்கு அவருக்கு தெரியாது, விக்ரம்னு ஒரு படம் எடுப்போம், அது வந்து ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட் ஆகும், அதுக்கப்புறம் நம்ம சம்பளம் நூற்றம்பது கோடி ஆகும், கல்கின்னு ஒரு படத்தில் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு நாளைக்கு நூற்றம்பது கோடி சம்பளம் வாங்குவோம் அப்படிங்கிறதெல்லாம் கமலுக்கு அன்றைக்கு தெரியாது. அதனால அவர் அப்படி வாக்குறுதியை கொடுத்தார். பட் என்ன இருந்தாலும் நாம் கொடுத்த வாக்கை ஹானர் பண்ணணும். அது kamal hasana இருந்தாலும் சரி, தனுஷாக இருந்தாலும் சரி, vishal ஆக இருந்தாலும் சரி.
ரொம்ப மலிவான சர்ச்சை தான். இப்போ பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் யார் என்ன ஒன்றா சாப்பிட்டா எப்படி நடக்கும், இதை சாப்பிட்டா அது நடக்கும், அப்புறம் இதை சாப்பிடுங்க இதனால வந்து உங்களுக்கு இந்த பிரச்சனை தீரும், இப்படியெல்லாம் வந்து இலவசமாக ஒரு சிகிச்சை அளிப்பது ஒரு பழக்கமாகிவிட்டது. இப்போ சமீபத்தில் நயன்தாரா அவர்கள் ஒரு செம்பருத்தி டீ குடித்தால் உங்களுக்கு சர்க்கரை நோய் குறையும் ஏதோ இன்ஸ்டாகிராமில் போட்டு அவங்க எடுத்துட்டாங்க. அதுக்கு ஒரு கடுமையான விமர்சனம், பத்திரிகைலாம் பெட்டி செய்தி விட பெரிய செய்தியாக வருது. இந்த செம்பருத்தி டீ பார்த்தீங்கன்னா டீ பேக்ஸை விற்க ஆரம்பிச்சிட்டான். அந்த பேக்கில் தனியாக போட்டிருக்கான், உங்களுக்கு கொலஸ்ட்ரால் இருந்தால் நீங்கள் செம்பருத்தி டீ குடிங்க, க்ரீன் டீ குடிங்கன்னு. இப்போ இந்த டாக்டர்கள் வந்து நயன்தாராவுக்காக ஓடி வந்து இப்படி வந்து நெருக்கடி கொடுத்ததை நீக்க வச்சாங்களா, இல்லை இந்த மாதிரி மார்க்கெட்லேயே இந்த மாதிரி பொருள் விற்குது, க்ரீன் டீயோ செம்பருத்தி டீயோ, இப்போ அதுக்கெல்லாம் வந்து சொல்லாத அலோபதி டாக்டர்கள் நயன்தாரா என்ற பிம்பத்திற்காக ஓடி வந்தார்களா? எப்படி எடுத்துக்கிறது?
இல்லை, ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இன்றைக்கு அந்த எம்பிபிஎஸ் படித்த டாக்டர்கள்ட்ட போய் வைத்தியம் பார்க்குறத விட இந்த வாட்ஸ்அப் டாக்டர்கள்ட்ட தான் பல பேர் வந்து வைத்தியம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு நிலைமை மாறிடுச்சு. ஸோ அதை புரிஞ்சுக்கிட்டு சோசியல் மீடியாவிலையும் பல பேர் வந்து அவங்களுக்கு தெரிந்த வைத்தியங்களை எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த நயன்தாரா விஷயத்தை எடுத்துக்கிட்டால் இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி க்ரீன் டீ குடித்தா கொலஸ்ட்ரால் போயிடும், செம்பருத்தி டீ ப இப்போ அந்த பூவை போட்டு குடித்தோம்னா போயிடுங்கிற ஒரு மித்து அல்லது உண்மை ரொம்ப காலமாகவே அது நடைமுறையில் இருக்குது, அதில் மாற்றம் இல்லை. நயன்தாரா சொல்லித்தான் இந்த விஷயம் நாட்டுக்கு தெரியும்லாம் ஒன்றும் கிடையாது. அதே நேரம் நயன்தாரா இப்படி ஒரு விஷயம் சொல்லும் போது அதை உண்மை என்று நம்புகிற ஆட்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். அடடா நயன்தாரா சொல்லிட்டாங்க, நாளைக்கே நம்ம இதை சாப்பிடலாம் அப்படின்னு பல பேர் சாப்பிட தொடங்குவதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ ஒரு டாக்டராக ஒருத்தருக்கு தெரியுது இந்த செய்தியில் வந்து உண்மை இல்லை, இது வந்து ஒரு மித்து தான் அப்படிங்கும்போது அதை வந்து அவர் சுட்டி காட்டுறாரு. அது தப்பு கிடையாது. இன்னொன்று, அவர் சுட்டி காட்டியதற்கு பிறகு வந்து நயன்தாரா வீம்புக்கு நீ என்ன வேணாலும் கத்திட்டு போ, நான் போட்டது போட்டது தானே, அவங்க இல்லை. அவங்களும் பார்த்தீங்கன்னா அடடா ஒரு டாக்டர் வந்து இதை சுட்டி காட்டுறாரு, அப்போ இதில் உண்மை இருக்கு போல இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதை அவங்க வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. அதனால இது நயன்தாராவை தாக்க அல்லது நயன்தாராவை சங்கடப்படுத்துவதற்காக பண்ண முயற்சியை நம்ம எடுத்துக்க வேணாம். ஒரு பிரபலம் ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க, அதில் இருக்கிற தவற ஒருத்தர் சுட்டி காட்டினா தான் நம்ம எடுத்துக்க வேண்டியதுதான்.
நடிகர் விஜய் அரசியலில் வரப்போகிறார், மாநாடு நடத்த போகிறாரு, திருச்சியில் இடம் பார்த்துருக்காங்க, சேலத்தில் இடம் பார்த்துருக்காங்க. இப்படி தொடர்ச்சியாக ஒரு அரசியல் முன்னெடுப்பில் இருக்கார். சமீபத்தில் இந்தியா முழுவதும் ஒரு பெரிய சம்பவம் எதிரொலித்தது, இந்திய பட்ஜெட். இந்திய பட்ஜெட்டில் தமிழ்நாடுன்ற பெயர் இல்லை, தமிழ் இல்லை, திருக்குறள் இல்லை, இதெல்லாம் கூட ஒதுக்கிறோம். தமிழ்நாடுக்கு நிதி இல்லைன்ற ஒரு விஷயம் இருந்தது. ஆனால் ஒரு அரசியலில் பங்கெடுக்கிற நடிகர் விஜய் பட்ஜெட்டை பற்றி எதுவுமே வாய் திறக்காமல் மௌனம் சாதிக்கிறாரு. என்ன விஷயம் அது?
இல்லை, அதுதான் நாம் தொடர்ந்து சொல்கிற விஷயம் என்னன்னா, நடிகர்கள் நாடாள தகுதியற்றவர்கள் அப்படின்னு ஒரு வார்த்தையை நான் தொடர்ந்து பயன்படுத்துவதற்கு அடிப்படையான காரணமே இதுதான். என்னன்னா, இந்த நடிகர்கள் வந்து முழு நேரமாக மக்கள்கிட்ட நிற்கணும், மக்களோட வந்து களத்தில் நிற்கணும்னு என்றைக்குமே நினைக்க மாட்டாங்க. அவர்களுக்கு வசதியான, அவர்களுக்கு வசதிப்பட்ட விஷயத்தில் மட்டும் கருத்து சொல்லுவாங்க. மற்ற நேரங்களே அப்படி வாயை மூடிக்கிட்டு உட்காந்துருப்பாங்க. இதில் வந்து விஜய் மட்டும் இல்லை, kamal hassan, ரஜினிகாந்த் பல பேரை நம்ம சொல்லலாம். அவங்களாவது இப்போ ரஜினியாவது அரசியலுக்கு வர்றேன்னு சொன்னார், அப்புறம் வரலேன்ட்டு பின்வாங்கிட்டார். இப்போ கமல் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, விஜய் வந்து கட்சி பெயரை அறிவித்திருக்காரு. நீங்கள் பெயரை அறிவித்தாலும், நீங்கள் மாநாடு போட்டாலும் போடலைன்னாலும் இன்றைக்கு வந்து விஜய் வந்து ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர் தான். அப்படி இருக்கும்போது இன்றைக்கு இந்தியா முழுக்க பரபரப்பை ஏற்படுத்தி அந்த பட்ஜெட் குறித்து உங்களுடைய கருத்தை நீங்கள் சொல்லணுமா வேணாமா? நிச்சயமாக சொல்லணும். ஆனால் அவர் பார்த்தீங்கன்னா அப்படி வாயை மூடிக்கிட்டு ஒரு மௌன பார்வையாளராக உட்காந்து, அதுக்காக தான் சொல்கிறோம், இது போன்ற அந்த நடிகர்கள்லாம் அரசியலுக்கு லாயக்கற்றவர்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்கும் இதுதான் காரணம். அது யாராக இருந்தாலும் சரி, முக்கியமாக விஜயை நோக்கி இந்த விமர்சனத்தை நம்ம முன்வைக்கலாம். என்னன்னா, அது இந்தியாவுக்கே பாதகமான பட்ஜெட்டுன்னு ஒரு பக்கம் இருக்குது. நீங்கள் சொன்ன மாதிரி அது தமிழ்நாட்டுக்கு ஒரு பைசா நிதி கூட ஒதுக்காத ஒரு பாரபட்சமான பட்ஜெட்டு. அப்போ நீங்கள் தமிழக வெற்றி கழகம்னு பேரை வச்சுட்டு தமிழக மக்களுக்காக நான் உழைக்க போறேன்னு சொல்கிற நீங்கள் தமிழ் மக்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் பாதகமான ஒரு பட்ஜெட் குறித்து வாயை கூட திறக்கலை அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்போ நாங்கள் என்ன கேட்குறோம் அப்படின்னா, அப்போ நீங்கள் ஒன்றிய அரசு பற்றி விமர்சனம் பண்ணால் உங்கள் வீட்டுக்கு ஐடி ரெய்டு வரும், இடி ரெய்டு வரும்னு பயந்துக்கிட்டு தானே நீங்கள் கருத்து சொல்லலைன்னு நம்ம நிச்சயமாக கேட்போம்ல. ஸோ இப்படி ஒரு பயம் இருக்கிற நீங்கள் ஏன் அரசியலுக்கு வருகிறீர்கள் அப்படிங்கிறது நம்முடைய அடுத்த கேள்வியாக இருக்கும். பட் இதே மாதிரி விஜய் வந்து தொடர்ந்து இயங்கினால் அவர் அரசியல்வாதியாக ஒரு மிகப்பெரிய தோல்வியை சந்திப்பார். அந்த தோல்வியை வந்து மக்கள் வந்து அவருக்கு பரிசாக கொடுப்பாங்க.
இப்போது நடிகராக இருந்து கொண்டு அது படத்தெல்லாம் முடிச்சுட்டு நான் அரசியலுக்கு வரப்போகிறேன்னு சொல்கிற விஜய் ஒரு பக்கம், இப்போ முழு நேர அரசியல்வாதியாக மாறிவிட்ட சீமான் அவர்கள் திடீரென்று சினிமா பக்கம் போய் விக்னேஷ் சிவன் இயக்குகிற படத்தில் நடிக்க போகிறார். இந்த முரண்பாட்டை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அதுதான் எப்பயுமே பார்த்தீங்கன்னா இந்த அரசியலையும் சினிமாவையும் வந்து நம்ம பிரித்து பார்க்கணும். அரசியல்வாதிகளையும் சினிமாக்காரர்களையும் பிரித்து வைக்கணும். அதுவும் ரொம்ப முக்கியமான விஷயம். என்னன்னா, இவர்கள் சினிமாவில் கிடைத்த அந்த பிரபலங்களை வச்சு அரசியலுக்கு வர்றாங்க. அதே நேரம் என்னன்னா, அரசியலில் நமக்கு வெற்றி கிடைக்குமா அல்லது நம்மளை மக்கள் நிராகரிச்சிருவாங்களா அப்படிங்கிற பயத்தில் வந்து ஒரு காலை வந்து சினிமாவில் வச்சுக்கிட்டே இருக்காங்க. விஜயெல்லாம் கூட அப்படிதான். நான் இன்னும் ஒரு படம் அப்படின்னு சொல்கிறாரு. அதே நேரம் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு பிறகு அவருக்கு தோல்வி கிடைத்த பிறகு நிச்சயமாக மீண்டும் அவர் சினிமாவுக்கு வருவார். நம்ம ஏன் இதை இப்படி சொல்கிறோம் அப்படின்னா, Kamal hassan உம் கூட மக்கள் நீதி மய்யம் கட்சி ஆரம்பிக்கும் போது இந்தியன் டூ தான் என்னுடைய கடைசி படம், அதுக்கப்புறம் என்னுடைய எஞ்சிய காலத்தையெல்லாம் மக்களுக்காக நான் செலவு பண்ணுவேன்னு சொன்ன kamal hassan அதுக்கப்புறம் அரை டஜன் படம் நடிச்சிட்டாரு. இப்போ ஒரு டஜன் படம் கையில் வச்சிருக்காரு. என்ன காரணம்னா, நம்ம அரசியலுக்கு வந்தால் மக்கள் நம்மளை முதலமைச்சர் நாற்காலியில் உட்கார வைப்பாங்கன்னா அவர் நம்புனார், கனவு கண்டார். ஆனால் யதார்த்தம் வேறங்கிறது அப்புறமா அவருக்கு புரிஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் விஜய்க்கும் நடக்கும். சீமானை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு சினிமாக்காரராக நம்ம பார்க்க முடியாது. ஏன்னா சினிமாவில் அவர் உதவி இயக்குனராக இயக்குனராக இருந்தாலும் அவர் ஒரு அரசியல்வாதியாக அவருடைய வளர்ச்சியும் பயணம் வந்து ஒரு மிகப்பெரியது தான். அதே நேரம் இப்போ அவருக்கும் வந்து அந்த சினிமாவுடைய பிரபலம் தேவையாக இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இல்லைன்னா இந்த கதாபாத்திரத்தில் இவர் நடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதே நேரம் ஒரு லாஜிக்கும் சொல்கிறாங்க, அந்த கதாபாத்திரம் இயற்கை விவசாயம் பண்ணுகிற ஒரு கேரக்டரு, அதில் சீமான் நடித்தா பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு அந்த படத்தை எடுப்பவர்களுடைய லாஜிக். அதனால தான் இவரே அப்ரோச் பண்ணியிருக்காங்க. இவர் என்னன்னா, இப்படி ஒரு கேரக்டரில் நடித்தோம்னா அது நம்ம அரசியல் இமேஜை வந்து இன்னும் பலப்படுத்துன்னு இவர் நினைக்கிறாராம். பட் எப்படி நினைத்தாலும் சீமான் வந்து மீண்டும் சினிமா பக்கம் போனதுங்கிறது ஒரு ஏற்புடைய விஷயம் இல்லைன்னு தான் நினைக்கிறேன்.
நன்றி. நிறைய கேள்விகள், சுவாரஸ்யமான பதில்கள். உங்களுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி சார்.